ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் திவ்யா கணேஷோடைய ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தீ பறக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு புது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது ஒயில்டு கார்டுக்கு உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னியாடா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க போல தெரியுது. அதில் தான் பார்வதி வந்து சும்மா வெளுத்து விட்டு அடி நொறுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த ரெண்டையும் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் திவ்யா கணேஷ் வந்து கேப்டனாக இருக்காங்க, என்ன பண்ணாங்க, அதுக்காக என்னென்ன வீட்டில் ரூல்ஸ் வந்து போடுறாங்க, அதில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மறக்காமல் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கட்டத்தை எட்டி உள்ளது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகள் அழகாக வந்து திவ்யா கணேஷ் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, உதாரணத்துக்கு என்னன்னா பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, இந்த சூப்பர் டிலக்ஸ் கான்செப்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கான்செப்ட் கிடையாதுடா, எல்லாரும் ஒன்றா படுத்துட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். நீ எல்லா ஹவுஸும் ஒரே இதுதான், எங்கனாலும் நீங்கள் படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான். ஸோ இனிமேல் அந்த பெரிய ப்ரீமியம் நீங்கள், ஏன்னா ப்ரீமியமாக நீங்கள் ஒரு இளவும் கிழிக்கலை, அதனால் நாங்கள் வந்து தூக்கிடுறோம்னு சொல்லி பிக் பாஸ் வந்து காரி துப்பிட்டார். ஓகே, அதுக்கடுத்து என்ன பண்ணுறாரு, ஒயில்டு கார்டில் தான் நாங்கள் கேப்டன் கொடுக்க போகிறோம், இந்த வட்டம் நீங்களாம் வேஸ்ட்டு, உங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ ஒயில்டு கார்டு நாலு பேருக்கு டாஸ்க்குன்னு சொன்னோடனே ஒரு பால் டாஸ்க் கொடுக்குறாங்க. ஒரு வலை மாதிரி இருக்குது, அந்த வலையை வந்து தூக்கி அந்த பாலில் போட்டு அப்படியே இழுக்கிற மாதிரி ஒரு டாஸ்க். அதில் எல்லாருமே ஒன்று ஒன்று ஸ்கோர் பண்ணுறாங்க. ஆனால் முதல் ஸ்கோர் பண்ண திவ்யா, முதல் திவ்யா போட்டாங்க, அடுத்து சாண்ட்ரா, அடுத்து அமித், அப்புறம் பிரஜின். ஸோ லாஸ்ட்டாக நாலு பேர் நாலு இது போட்டதுனால அமித்தோட வெற்றியை வந்து பிரஜின் பறிச்சிட்டார் கடைசியாக. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. ஏன்னா கடைசி வரைக்கும் போகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இது யாரா இது அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது சக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜின் வந்து அப்படியே வலையை போட்டு அந்த பாலை எடுத்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஒரு பால் நடுவில் இருக்கும், வலையை போட்டு எடுக்கணும். ஸோ பிரஜன் எல்லாருமே ஒன்று பாயிண்ட்டு. மொதல் எடுத்த திவ்யா வந்து கேப்டனாக அறிவிக்கிறாங்க. இப்போ தான் இஷ்யூவே ஆரம்பிக்குது. ஸோ கேப்டனாக அவங்க உள்ளே போன உடனே வீட்டை எப்படி வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் செகண்ட் ப்ரோமோ. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீம் எல்லாம் வந்து பிரிக்கிறாங்க. எனக்கு திவ்யாவுடைய டீம் மேனேஜிங் ஸ்கில்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா கனி கேங்கில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பிரிச்சுட்டாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். கனி வந்து இப்போ யார் கூட இருக்காங்க டீமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் கூடயும் பிரவீன்ராஜ் கூடயும் தான் இருக்காங்க டீம். மிச்சம் எல்லாரும் பிரிச்சுட்டாங்க. கெமி வந்து பார்த்தீங்கன்னா சபரி, கெமி, சபரி, பிரஜன், பார்வதி இவங்க ஒரு டீமு. வினோத்து, அதாவது வினோத் ஒரு டீம். அடுத்து வினோ நம்ம துஷாரு, எஃப்ஜே வந்தானா பிரிஞ்சுட்டானா, அரோரா, ஓகே, வியானா ஒரு டீம். அடுத்து கமருதீன், அப்புறம் வந்து ரம்யா, பிரஜன், சாரி சாண்ட்ரா, அமித் இவங்க ஒரு டீம். ஸோ இதை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக பிரிச்சிருக்காங்கன்ட்டு. ஸோ கனிகாங்கில் இருக்கக்கூடிய ரம்யா வந்து ஒரு டீமு, கனிகாங்கில் இருக்கக்கூடிய எஃப்ஜே ஒரு டீமு, கனிகாங்கில் இருக்கக்கூடிய சபரி ஒரு டீமு, கனிகாங்கில் இருக்கக்கூடிய கனி ஒரு டீமு. ஸோ ஆக மொத்தம் தரமான சம்பவம். She is playing very good game, mind game. இதுதான் நமக்கு வேணும். மொத்த ஆட்டத்தையும் தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வராங்க, பார்க்க முடியுது. ஓகே, பார்வதி திவாகரையும் பிரிச்சுட்டாங்க. யார் யாரெல்லாம் குரூப்பிசம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் பிரித்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக she is maintaining the game. அப்போ பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து வருது. என்னன்னா நீங்கள் இப்படி கத்திக்கிட்டே இருக்கேன் அப்படின்றீங்க, நீங்கள் மட்டும் கத்துறீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாங்க நீங்கள் பேச விட மாட்டீங்க, ஒரு ஒருத்தவங்களா பேசுங்க, ஒரு ஒருத்தவங்களா பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்றான். நீ பேசுனா பேசிக்கோ, நீ வா போலாம் பேசாத, நான் நீ வா போலாம் பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கிளி அங்கே ஸ்கோர் பண்ணிட்டான். ஏன்னா நீங்கள் தான் சொன்னாங்க, இவங்க வந்து நீன்னு சொன்னாங்க திவ்யா. அப்போ ஒரு அடி, நான் அப்படி தான் பேசுகிறேன், நீங்கள் ஒழுங்காக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிக் பாஸ் கேட்குறாங்க, சரி அப்போ நீங்கள் இப்படி சலசலப்பாக இருந்தீங்கன்னா பிக் பாஸ் தான் முடிவு எடுக்கணும், பிக் பாஸ் தான் முடிவு எடுக்கணும்னு சொன்னோடனே பிக் பாஸ் காண்டாயிட்டாரு. யோ நாங்களே எவ்வளோ நாள் தான் முடிவு எடுக்கிறது, ஏன் நீங்கள் எடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து ஒரே போடா போடுறாரு. ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் மாதிரி. என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அப்புறம் எதுக்கு நீங்கள் தலைன்னு இருக்கீங்க, வெட்டி முண்டை வீணா போன தண்டான்ட்டு நீங்கள் முடிவு எடுங்கன்ட்டார். உடனே திவ்யாவுக்கு வந்து காலில் சலங்கை கட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஏன் முடிவு தான் ஃபைனல், எவனாவது வந்து எதிர்த்து பேசுனீங்க தொலைச்சு விடுவேன், நான் எடுத்து ஏதாவது திருப்தி இல்லைன்னா நீங்கள் பிக் பாஸ்ட்டை கேட்டுக்கோங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது, பட் நான் தான் முடிவு, என்னோட டெசிஷன் தான் ஃபைனல். வாட்டர் பாட்டில் அங்கங்கே இருக்கணும், எல்லாமே வெட்டலாம் வந்து நீங்களே மடிச்சு வச்சுக்கணும். ஸோ எல்லா ரூல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க, ஒழுங்காக இருக்கக்கூடிய ரூல்ஸ். வீடு வந்து எப்பயுமே சுத்தமாக இருக்கணும், ஏதாவது பனிஷ்மெண்ட்னா நான் அப்புறமா தர்றேன், எல்லாமே உத்த டீட்டெயிலிங்காக சும்மா வச்சு அழகாக வந்து பிளான் பண்ணிட்டு போகிறாங்க நம்ம திவ்யா கணேஷ் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு திவ்யா கணேஷோடைய இந்த ஸ்கில்ஸ் வந்து நல்லா இருக்கு. Bigg Boss is a mind game அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரியே mind game she is playing. குரூப்பிசத்தை உடைக்கணும், குரூப்பிசம் வந்து இருக்கக்கூடாது, குரூப்பிசத்தை நான் உடைக்கிறேன் அப்படின்றது தான் பாயிண்ட். இப்போ பார்வதி எகிறப்ப பார்வதியே சைலண்ட் ஆயிட்டாங்க. நாலு வார்த்தை நீங்கள் பார்வதிகிட்ட பேசும்போது அதுக்கு மேலே நீங்கள் பேச முடியாது பாயிண்ட்ஸ் இல்லைனா. நான் சொல்கிறேன்ல, பார்வதியும் அடிக்கிறதுக்கு பாயிண்டோடு அடித்தா அமைதி ஆயிடுவாங்கன்னு சொன்னோமா, அதே மாதிரி பாயிண்டோட தான் அடித்தாங்க. ஏன் கத்துறீங்க, ஏன் நீங்கள் வந்து என்ன பேசக்கூடாதுன்ட்டு நான் பேசுவேன்றவனே நீங்கள் பேசுங்க, நான் பேச வேணாம்னு சொல்லல, கத்துறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க, நான் கத்திட்டு தான் ஆவேன். ஏன்னா நீங்கள் யாருமே எல்லாரும் ஒன்று ஒன்று பேசுறீங்கன்னொடனே அமைதியாயிட்டாங்க. எல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்க, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னோடனே அமைதியாயிட்டாங்க. ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு கேமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So well done Divya Ganesh, you nailed it. பக்கா விளையாண்டுட்டு இருக்கீங்க. இந்த டீம் பிரிக்கிறது வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஒவ்வொருத்தவங்களுடைய கேள்விகளையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆன்சர் பண்ணுற விதம், அதாவது இங்கே நான் இந்த டீமுக்கு போகிறேன் இந்த டீமுக்கு போகிறேன் அப்படின்னு எதுவுமே சொல்லலை, சலசலப்பே கிடையாது. உங்ககிட்ட கேட்குறேன்னா பிக் பாஸ் சொல்லிட்டார், உங்கள் முடிவுன்ட்டார். ஸோ நான் இதுதான் என்னுடைய பிளாட்டு, இதில் நீங்கள் வந்து கேம் ஆட முடிஞ்சு ஆடுங்க, அப்படி இல்லைன்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன அந்த விதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு தான் அந்த திவாகர் வந்து அந்த பற்றி பேசினது, ஏன் மரியாதையாக ரொம்ப ஹார்ஸாக பேசுகிறீங்க, அப்புறம் வந்து வியானா வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, இப்படி வச்சு பேசுகிறேன்னு சொல்கிறீங்க, அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு நம்ம பேசக்கூடாது இப்படி பேசுனது. அப்புறம் வந்து கத்தி பேசுனாங்கல்ல, எல்லாரும் கத்தி பேசுறீங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, ஆமாம் அப்படி தான் கத்தி, உங்கள்கிட்ட எவன் பேசுவான், கத்தி தான் பேசணும், ஹார்ஷாக பேசலாம், நீங்கள் என்கிட்ட வராதிங்க, நான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி திவாகர்கிட்ட ஒரு அடி. நீங்கள் ப்ரோமோவில் பார்த்தீங்களா எல்லாமே இந்த இதுலேயும் வந்துருச்சு. ஒருத்தனும் பேசலை, ஹவுஸை அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க. எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் வரல. திவ்யா நெயில்ட் it, சான்ஸே இல்லை. Very good. ஏன்னா இந்த இதுதான் எல்லார்ட்டையும் மிஸ் ஆச்சு. கனிக்கிட்டையும் பிரவீன் கிட்டையும் எல்லாரும் ஒரு ஒரு கத்திட்டு இருந்தாங்க. இவங்க ஹேண்ட்லிங் அப்படிங்கிறது செம பியூராக இருக்குது, செம கோல்டாக இருக்குது. எல்லாரும் உட்காந்துக்கிறாங்க, கேட்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். பார்வதியும் வந்து கத்தி பேசாதீங்கன்னு சொன்னாலும் இப்படி தான் நம்ம பேசுவோம், நீங்கள் ஒரு ஒரு பாயிண்ட்டாக வைங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து நம்ம ப்ரொமோ ஒன்று வந்திருக்கு, அதையும் நம்ம பார்த்துருவோம். ஜியோ ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒயில்டு கார்டு, உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி, அந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. ஸோ அதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற லெவலில் செய்கிறார்கள், செஞ்சு பிரிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து பார்வதி வந்து செய்கிறாங்க, இந்த மாதிரி சபரி வந்து கருத்துக்கள் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வேற லெவலில் செய்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டார்கெட் முடிச்சு தள்ளிடணும். ஒயில்டு கார்டு எவனும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு டார்கெட் அடிச்சு தூக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
போடு, வேற லெவல்.
வைல்டு கார்டு என்ட்ரிஸ் நாலு
ஒயில்டு கார்டு நாலு பேர் ஃபீட்பேக், அவ்வளோதான்.
உங்க ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஃபயரா வந்தீங்க.
ஃபயராக வந்தீங்க சுபிக்ஸா, பட் ஒன்றும் இல்லை. உள்ளே வந்தோன்னே பச்சை குழந்தையா மாறிட்டீங்க. வினோத் ஒரு பைலாக் போடுறாரு பாருங்க, வேற லெவல்.
ஒரே நாள் நான் கத்த நீங்க என்ன கத்த வைக்கிறீங்க.
ஒரே நாள் நான் கத்த வரல, நீங்கள் கத்த வைக்கிறீங்க அப்படின்னாரு.
நாங்க மட்டும் காலையில
நாங்கள் மட்டும் காலைல அஞ்சு வாண்டடா கத்துறோம், ஏங்க ஏதோ வருதுங்க அப்படின்றாரு விக்ரம்.
நாங்க பண்றோம். ப்ரோ சொன்னாரு, கூல் பண்ணாதீங்க.
சபரி, அமித் ப்ரோ கூல் பண்ணாதீங்க, கூல் பண்ணாதீங்க சொல்லுவாங்க. அமைதியா இருங்க, இன்னைக்கு காலைல சண்டை போடாதீங்க அமித், கூலா இருங்க அப்படின்னு சொல்லி அவரே கத்துறாரு.
இன்னைக்கு காலையில நான் பாக்குறேன். கூலா இருங்க, சண்டை போடாதீங்க, பாசிட்டிவ் கூல்.
சபரி நெயில்டு, சிரிக்கிறாப்ல அமித்.
எனக்கு வந்தா அது ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி.
இதுல வந்து ரத்தம், உங்களுக்கு வந்து தக்காளி சட்னியா? ஸ்கோர் பண்றான்டா சபரி, அடிக்கிறான்டா, வேற லெவல் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.